அப்ப ஏன் விடுதலை சிறுத்தைகள் எப்ப பார்த்தாலும் திமுகவோடய ஏன் இருக்கு என்று கேட்டால், இல்லாமல் வேற யாரோடு போய் தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்றாங்கன்னா அரசியல் தற்கொலை. மற்ற யாரோடு போனாலும் அது அரசியல் தற்கொலை. திமுகவோடு இருப்பது வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, இது கொள்கை கூட்டணி என்று தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதிகளில் நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் நிகழ்ச்சியின் மேடையில் பேசினார். அப்பொழுது ஏன் எப்ப பார்த்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி திமுகவுடன் தான் கூட்டணியில் இருக்கிறது என்று கேள்வி கேட்கிறார்கள். திமுகவோடு கூட்டணி வைக்காமல் வேறு யாரோடு கூட்டணி வைக்கிறது? விடுதலை சிறுத்தை கட்சி வேறு யாரோடு கூட்டணி வைத்தாலும் அது அரசியல் தற்கொலை. திமுகவோடு கூட்டணியில் இருப்பது வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, அது கொள்கை கூட்டணியே எனவும் பேசினார். தமிழக பள்ளி கல்விகளும் கல்லூரி கல்வியிலும் இந்தியாவிலேயே தமிழ் தான் முதலிடம். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு கல்லூரி மாணவர்களை படிக்கக்கூடாது என்பதற்காகவே ஹிந்தியை திணித்து வருகிறது. தமிழக மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்தை முடக்க வேண்டும் என்பதற்காகவே ஒன்றிய அரசு ஹிந்தியை திணித்து வருவதாகவும் அவர் பேசினார்.
அப்ப ஏன் விடுதலை சிறுத்தைகள் எப்ப பார்த்தாலும் திமுகவோடய ஏன் இருக்கு என்று கேட்டால், திமுகவோடு இல்லாமல் வேற யாரோடு போய் தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்றாங்கன்னா அரசியல் தற்கொலை. மற்ற யாரோடு போனாலும் அது அரசியல் தற்கொலை. எனவேதான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு திமுகவோடு இருப்பது வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, இது கொள்கை கூட்டணி என்று தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து அதை குறிப்பிட்டார். படிக்க வேண்டும், அதுவும் பெண் பிள்ளைகள் அதிகம் படிக்க வேண்டும். இதை நம்முடைய அரசாங்கம் தன்னுடைய கொள்கையாகவே வைத்திருக்கிறது. இதனால் இந்தியாவில வேற எங்கும் இல்லாத லட்சக்கணக்கான பெண் பட்டதாரிகள் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சருடைய புதுமை பெண் திட்டத்தின் காரணமாக கல்லூரிக்கு படிக்க வாருங்கள், உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உங்கள் சகோதரனை போல இருந்து நான் தருகிற அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும், அனைவரும் சமம் என்று சொன்னது புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து தந்த அரசமைப்பு சட்டம். மனு சட்டத்துக்கும் இந்தியாவுடைய புரட்சியாளர் அம்பேத்கர் வடிவமைத்த அரசமைப்பு சட்டத்துக்கும் இடையிலான போட்டி வேற ஒன்றும் இல்ல, படிக்கணும் படிக்க கூடாது என்பதற்கு இடையிலான போட்டி தான். அந்த போராட்டம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதன்மையான போராட்டமாக வெடித்திருக்கிறது. அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன கொள்கை நெறியோடு என்ன இலட்சியத்தோடு இந்த அரசமைப்பு சட்டத்தை வடிவமைக்கும் போது அனைவருக்கும் பக்கத்திலே செக்ரட்டரியை கூட்டு வந்து உட்கார வைத்துக் கொண்டுதான் அவர் அதை கேட்கிறார். எனவே இப்படியான ஒரு நிலை இருக்கிறது. அங்க அங்க போய் நீ ஆங்கிலத்தை தெரிந்து கொள்ளுங்கள், இன்னொரு இரண்டாவது மொழி படி என்று சொல்ல இருக்க வக்கற்ற இவர்கள் நம்ம இன்னைக்கு கல்வியில பள்ளி கல்வியா நம்ம தான் ஃபர்ஸ்ட், அதுபோல கல்லூரி கல்வியா நம்ம தான் ஃபர்ஸ்ட். அப்படி இருக்கிற மாற்றத்துல வந்து நீ இன்னும் நல்லா தேர்ச்சி பெறணும்னா இந்திய படிக்கிறான். என்னத்துக்காக என்றால் நம்மை படிக்க விடாமல் தடுக்க வேண்டும், நம்முடைய முன்னேற்றத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறான். எனவே இன்னைக்கு இந்த நாட்டிலே நடக்கிற போராட்டம் வேற ஒண்ணும் கிடையாது, படிக்கணும்னு சொல்றவனுக்கும் படிக்க விடாம தடுக்கணுங்கிறவருக்குமான போராட்டம்.